Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குளு குளுனான ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி தான். எப்பொழுதுமே நம்ம வெளியிலே வாங்கி குடிச்சிக்கிட்டே இருப்போம். இது நம்ம வீட்டிலேயே செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது எப்படி செய்யுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சின்ன பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு புதினா இலைகள், ஒரு கால் கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. புதினா இலை பத்து பதினஞ்சு புதினா இலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து மொத கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. மொத கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா கட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. தயிருக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிருங்க. அரைச்சிட்டு வடிகட்டி பரிமாற வேண்டியது தான். அருமையான மோர் தயாராகிடுச்சு. அதுவும் masala more. அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப கண்ணை கட்டிக்கிட்டு வரும். அப்போ நேரம் நம்ம இதை ஒரு கிளாஸ் பருகுனோம்னா அவ்வளோ ஒரு ம ஃப்ரெஷ்னஸ்ஸாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.